பாம்பாட்டி சித்தர், ஆதி கோரக்கர் சித்தரை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். விஷமுறிவு சித்தரை பற்றி இப்போதுதான் கேள்விப்படுகிறோம். கமுதி அருகே ஸ்ரீலஸ்ரீ சித்தையா சுவாமி அவர்களின் 117வது குரு பூஜை விழா மற்றும் பொங்கல் விழாவை முன்னிட்டு 51 சிவனடியார்கள் ஒன்று கூடி வேத மந்திரங்கள், கைலாய இசை வாத்தியங்கள் முழங்க அபிஷேகம் நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே உள்ள டி வலசுப்பிரமணியம் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீலஸ்ரீ சித்தையா சுவாமி அவர்களின் 117வது குரு பூஜை விழா, பொங்கல் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. 10,000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். முன்னதாக கைலாய இசை வாத்திய குழு இசை வாத்தியங்களுடன் கிராமத்தில் உள்ள விநாயகர் ஆலயத்தில் இருந்து புனித நீர் தீர்த்தம் கிராமத்தின் முக்கிய வீதிகளின் வழியாக கிராமத்தின் நகர்வலமாக சென்று சுவாமிகளின் ஆலயத்திற்கு வந்தடைந்தது. அங்குள்ள சிவன் நாகர் சுவாமிகளுக்கு பாலபிஷேகம், தீபாராதனை நடைபெற்றது. புனித நீர் தெளிக்கப்பட்டது. சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றன. இதில் கமுதி, பெருநாழி, விருதுநகர், சிவகங்கை, தூத்துக்குடி உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பொதுமக்கள் ஏராளமானோர் நீண்ட வரிசையில் நின்று அதிகாலையிலிருந்து சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். முன்னதாக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து 51 சிவனடியார்களை பூ மலர்களால் தூவி ஆசிர்வதித்து சால்வை மற்றும் காணிக்கை அணிவித்து கௌரவித்து அறுசுவை சைவ உணவு வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 10,000த்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிகளுக்கு சுவாமிகளிடம் பாம்பு கடி, விஷக்கடிக்கு மருந்து கொடுத்து குணப்படுத்துவதாக தெரிவித்தனர். பெருநாழி, வலசுப்பிரமணியபுரம், ராணி சேதுராஜபுரம் உள்ளிட்ட பகுதியில் யாருக்கும் இதுவரை பாம்பு கடிக்கவில்லை என கூறப்படுகிறது.